அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம்ம போகி பண்டிகை அன்று நம்ம வீட்டில் காப்பு கட்டுறது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை நமது முன்னோர்கள் சொல்லி தந்திருக்காங்க. அதற்கு வேப்பிலையும் பூ பூன்னு சொல்லுவாங்க, பூளப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த பூவையும் கலந்து கொஞ்சமா ஆவாரம் பூவையும் வச்சு நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் வைக்க சொல்லுவாங்க. இது எதற்கு தெரியுங்களா? மார்கழி மாதம் குளிர் மாதம். இந்த மாதத்துல இயல்பாகவே நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உடல் உபாதைகள், காய்ச்சல்கள், சளி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதுல இருந்து தை பிறக்குது. தை பிறந்த உடனே சூரியனின் ஆதிக்கம் அதிகரிக்கும். அதனாலதான் பொங்கல் அன்னைக்கு நம்ம சூரியனை வணங்குறோம். ஸோ அந்த நேரத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில மாறுபாடுகள் ஏற்படும். அதை பேலன்ஸ் பண்றதுக்காகத்தான் இந்த மூன்று விஷயங்களை காப்பு கட்டுறது, அதாவது நம்மளை காத்து விடுங்கள், காத்து கொள்ளுங்கள் என்று சக்தி தெய்வமான மாரியம்மன் சார்பாகவும் மகாலட்சுமி தெய்வமான ஆவாரம்பூ சார்பாகவும் பூலப்பூ மூன்றையும் வைத்து நம்ம வீட்டில் கட்டுறோம். இப்படி கட்டுறதுனால காற்றின் மூலமாக நம்ம வீட்டுக்குள்ள நேர்மறை சக்திகள் அதிகரித்து நம்ம வீட்டில் ஒரு எனர்ஜி சர்க்கிளை உருவாக்கி தரும். அந்த எனர்ஜி சர்க்கிளை தான் காப்பு கட்டுறது அப்படின்னு நம்மளோட தாத்தாக்கள் சித்தர்கள் கூறியுள்ளார்கள். அதன்படி திங்கட்கிழமை 14/1 காப்பு கட்ட வேண்டிய நேரம். இது குறிப்பிட்ட நேரத்துல தான் அந்த காப்பை கட்டணும். நீங்க அதாவது வீட்டில் இந்த பொருட்களை எல்லாம் ஒட்டுக்க கட்டி ஒவ்வொரு இடத்துல வைக்கிறது, அல்லது செங்கல் வச்சு வைக்கிறது, ஓடு இருந்துச்சுன்னா ஓட்டில் சொருகி வைக்கக்கூடிய ப்ராசஸை செய்வோம். அந்த பொருட்களை பக்கத்துல வாங்கிக்கங்க. காப்பு கட்டுறதுக்கான நேரத்தை நான் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இது பஞ்சாங்கத்தின்படி ஸ்ரீ நிகழும் விளம்பி வருடம் மார்கழி மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை 14/1/2019 அன்று காப்பு கட்டுதல் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள். காலையில் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா 6 to 7, மதியம் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா 12 to 2, 12 மணியிலிருந்து 2 மணி வரை. மாலை நேரமாக இருந்தால் 6 மணியிலிருந்து 9 மணி வரை. இந்த நேரத்தில் காப்பு கட்டிட்டு உங்க வீட்டில் விளக்கு போட்டு ஆத்மார்த்தமாக உங்களின் குலதெய்வத்தை நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். டைமை மறுபடியும் ரிப்பீட் பண்ணிடுறேன். காலை 6 மணியிலிருந்து 7 மணி, மதியம் 12 மணியிலிருந்து 2 மணி, மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள் நீங்கள் காப்பு கட்ட வேண்டும். அதாவது வேப்பிலை, பூளப்பூ, அதற்கப்புறம் ஆவாரம்பூ, இதில் 1 2 மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, இதையெல்லாம் எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி வைக்கலாம். சில பேர் மஞ்சளையும் சேர்த்திக்குவாங்க, தாராளமாக சேர்த்திக்கலாம். இது எல்லாம் 100% மூலிகைகள். காற்றின் மூலமாக மூலிகை சத்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்மை காக்கக்கூடிய செயலை இது ஏற்படுத்தி தரும். ஆதலால் எனதருமை தமிழர்களே, தமிழர்களின் வாழ்வியல் முறை என்பது வெறும் மூடநம்பிக்கை அல்ல. வாழ்வியல் முறையே மிக பெரும் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைந்த விஞ்ஞான மெஞ்ஞான வழிமுறைகள். இந்த வழிமுறைகள் தான் நமது AKSHYUM DIVINE CENTRE உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வழிநடத்தி வருகிறது. இதை புரிந்து செயல்படுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் முடிஞ்ச அளவுக்கு இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. எதுவும் பண்ணாட்டி பரவாயில்ல, வேப்பிலையாவது வச்சு கொள்ளலாம். ஓகேங்களா? வேப்பிலையாவது கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் வச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. குலதெய்வத்தின் மந்திரம் காப்பு கட்டினதுக்கு அப்புறம் விளக்கு போடுங்க. விளக்கு போட்டுட்டு நெய் தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் குலதெய்வ மந்திரத்தை 27 முறை சொல்ல வேண்டும். ஓம் குலதெய்வத்தோட பெயர் நம, இந்த மாதிரி 27 முறை சொன்னதுக்கு அப்புறம் நீங்க உங்க வீட்டுல நாளைக்கு உணவு செய்யணும். சங்கராந்தின்னு சொல்லுவோம். உணவு பருப்பு சாதங்கள் செஞ்சு, கலவை சாதங்கள், காய்கறிகள்லாம் போட்ட கலவை சாதங்களை செஞ்சு, அவரக்காய் பூசணிக்காய் இதோட பொரியல் செஞ்சு சாமிக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டில் எல்லாரும் ஒன்றாக இணைந்து உண்ண வேண்டும் என்பது நமது சித்தர்களின் ஐதீகம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த தகவலை பரிமாறிக்கொள்ளுங்கள். பொங்கலுக்கான எந்த நேரம் வைக்கணுங்கிற பதிவை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. சித்தர்கள் வழியில் செல்வோம், சிக்கல்களை தீர்த்து ஆனந்தமாக வாழ்வோம்.